இந்திய நாட்டில் தமிழ்நாடு உதாரணமாக எந்த போராட்டம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த போராட்டம் அரசாங்கம் நிறைவேற்றணும்னு நினச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக நிறைவேற்றியே தீருவாங்க. அவங்க எந்த போராட்டத்தை நிறைவேற்றணும்னு நினைக்கிறாங்களோ அந்த போராட்டத்தை இங்கே இருக்கிற எந்த கட்சியும் பெருசாக எதிர்க்க மாட்டாங்க, அடையாளத்துக்கு தான் எதிர்ப்பாங்க. ஆனால் அரசாங்கமே அந்த திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு ஒரு அஞ்சு மற்ற திட்டங்களை, உபரி திட்டங்களை அறிவிக்கும். இந்த மீதி இருக்கிற அரசியல் கட்சி எல்லாமே இந்த அஞ்சும் சேர்த்து எதிர்த்து போராடுற மாதிரி போராடுவாங்க. ஆனால் இந்த நாலு போராட்டத்தை அரசாங்கம் கைவிட்டுட்டு அந்த ஒன்று தான் நடத்துகிறாங்க, ஒன்று தான் நிறைவேற்றுறாங்க. அதுபோல் அவங்க ஆக்சுவலாக அவங்க நினச்சது அந்த ஒரு ஒன்று தான் நிறைவேற்றணும்னு. ஆனால் அரசாங்கத்தோட பாலிசியில் அதை நிறைவேற்றுறதுக்கான யுக்திகளில் இது ஒரு யுக்தி. கடைசியில் அந்த ஒரு திட்டத்தை நிறைவேற்றிட்டு போயிடுவாங்க. இந்த போராட்டம் எல்லாமே நாடகமாயிடும். உதாரணத்துக்கு பரந்தூர் விமான நிலையம்.